Hello friends, welcome back to my channel. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ivf மெடிசன்ஸ் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு எதனா சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் ivf மெடிசன்ஸ் அண்ட் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டான இன்ஜெக்ஷனும் டேப்லெட்டுமே வந்து கிடைக்கிது. உங்களுக்கு பர்டிகுலராக இந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன் அண்ட் டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இவங்ககிட்ட மெடிசன் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம வந்து வீக் பை வீக் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வீக் த்ரீயில் வந்து பேபி வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா week four இல் வந்து என்ன நடக்கும் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் வந்து இருக்கும், என்ன மாதிரி ஃபுட்டு வந்து மதர் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீக் த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து எப்படி இருக்கும், மதருக்கு வந்து என்ன மாதிரி சிம்டம்ஸ் வந்து தெரியும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா week four week ஃபோரில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீக் த்ரீ வந்து பார்க்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் இந்த வீடியோ வந்து பாருங்கள். வீக் ஃபோரில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டோசிஸ் சைஸில் இருக்கக்கூடிய அந்த எம்ப்ரியோ வந்து பார்த்தீங்கன்னா டியூப்ல இருந்து உங்களோட யூட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வந்து வந்துட்டுருக்கும். அந்த பிளாஸ்டோசிஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த எம்ப்ரியோ வந்து பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் கிட்ட வந்ததும் ரெண்டாக வந்து டிவைட் ஆகும். அதில் ஒன்று வந்து கருவாகவும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு கொடியாகவும் வந்து டிவைட் ஆகும். இதுக்கப்புறம் வரப்போகிற வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேபியும் பேபியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பிளாசண்டாவும் வந்து வளர வந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேபியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த பனிக்குட நீருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்களுக்கு வந்து வர ஸ்டார்ட் ஆகிடும். பேபியை சுற்றி இருக்க அந்த அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் வந்து இப்போ வந்து பேபியை சுற்றி இருக்க ஸ்டார்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேபி வந்து இம்ப்ளான்ட் வந்து ஆகும். அந்த இம்ப்ளான்டேஷன் வந்து நடக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா பேபி என்ன சைஸில் வந்து இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பி சீட் சைஸில் வந்து இருப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கசகசா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கசகசா மாதிரி இருக்கிற சைஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேபிஸ் வந்து இருப்பாங்க. என்னடா இவ்வளோ குட்டியாவாக இருப்பாங்க வீக் ஃபோரில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரக்கூடிய ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேபி வந்து நல்லாவே க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஆகும். week four இல் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்டேஷன் வந்து நடக்கும். மதருக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இரிட்டேஷனாக இருப்பாங்க, கான்ஸ்டிபேஷன் வந்து சில பேருக்கு வந்து வரலாம். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு கோபமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். சிலருக்கு இந்த week four இல் வந்து ஸ்பாட்டிங் வந்து ஏற்படலாம். ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மூட் ஸ்விங்காக இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு டுவெல் வீக்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாகிடும். உங்களோட அந்த கோவம், இரிட்டேஷன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்துக்கு தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக கம்மியாக ஸ்டார்ட் ஆகிடும். week four இல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சோர்வாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அடி வயிற்றுல ஏதோ குத்துற மாதிரி வலிக்கும். சில பேருக்கு வந்து வயிறு உபசமாக இருக்கிற மாதிரியும் ஃபீலிங்காக இருக்கும் அவங்களுக்கு. மெயினான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட்டில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். பிரெஸ்ட் வந்து பெயினாக இருக்கலாம், ஹெவியாக இருக்கலாம், நிப்பிளில் வந்து பெயின் வந்து இருக்கலாம், பிரெஸ்ட்டில் வந்து குத்துற மாதிரி இருக்கலாம். சில டைமில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் வந்து ரொம்பவே சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சேஞ்சஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து தெரியறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். நாசியா வாமிட்டிங் வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து நாசியா வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கும். போக போக வந்து பார்த்திங்கன்னா நாசியா வாமிட்டிங் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வாமிட்டிங் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பயப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து வாமிட்டிங்லாம் வந்து சரியாயிடும். ஸோ கவலைப்படாதீங்க. பிரெஸ்ட்டில் நடக்கக்கூடிய எல்லா சேஞ்சஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாப்பாவுக்கு வந்து மில்க் வந்து ப்ரொடக்ஷனுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெஸ்ட்டில் வந்து சேஞ்சஸ் வந்து நடக்குது. week four இல் நல்லபடியாக இம்ப்ளான்டேஷன் நடந்து ஒரு சிலருக்கு ஸ்பாட்டிங் மாதிரி வந்து தெரியறதுக்கும் ஸ்டார்ட் ஆகலாம். அதை கண்டு யாரும் வந்து பயப்படாதீங்க. week four இல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் வந்து நடக்கும். பேபி வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளான்டேஷன் வந்து ஆவாங்க. மதருக்கு ஒரு சில சிம்டம்ஸ் வந்து தெரியலாம். இப்போ மதர் வந்து என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதருக்கு வந்து அந்த அர்லி ப்ரெக்னன்சி ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்பவே முக்கியம். உங்கள் டாக்டர் கொடுக்கக்கூடிய அந்த ஃபோலிக் ஆசிட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வரணும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருப்பாங்க. முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா த்ரீ மந்த்துக்கு முன்னாடிலேருந்தே ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டை வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இப்போ தான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா இப்போத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நியூரல் டியூபல் டிஃபெக்ட்ஸ் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு, பேபியோட அந்த பிரெயின், ஸ்பைனல் கார்டு, ஹார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூரல் டியூபல் டிஃபெக்ட் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து எடுக்க சொல்கிறது. ஃபோலிக் ஆசிட் வந்து எந்தெந்த ஃபுட்லலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை, வெண்டைக்காய், அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரவுட்ஸு, Cauliflower, beans, peas, lentils, avocados, nuts, citrus fruits இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமுமே வந்து கொத்தவரங்காய் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபோலிக் ஆசிட் வந்து கொத்தவரங்காயில் வந்து கிடைக்கிது. இன்னும் நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தே ஆகணும். பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுட்லேயும் ஃபோலிக் ஆசிட் வந்து எடுத்துக்கணும். டாக்டர் கொடுக்குற டேப்லெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். உங்களோட பிளட் லெவலை வந்து கரெக்டாக வச்சுக்க பாருங்கள். அதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக கீரை, காய்கறிகள் எல்லாமே வந்து நீங்கள் வந்து நல்லா சாப்பிடணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா தண்ணி குடிக்கணும். கான்ஸ்டிபேஷன் போன்ற பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் நட்ஸு, தண்ணி இது எல்லாமே நீங்கள் வந்து நல்லா வந்து குடிக்கணும். ஹை ஃபைபர் ஃபுட்டாக வந்து நீங்கள் சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள்லாம் வந்து வர்றதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஹோப் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா week four இல் வந்து பேபி எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், என்ன மாதிரி மதர் வந்து சாப்பிட்லாம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். வீக் ஃபைவ்ல வந்து என்ன நடக்குது அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.